ஹலோ, நம்ம அக்கவுண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து காசு செலவு பண்ணுவோம். ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நம்ம அக்கவுண்ட்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்குன்னே தெரியாம ஒரு விஷயத்த நம்ம தினமும் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுதான் நேரம். ஆண்டவர் நம்முடைய வாழ்நாட்கள்ல எவ்வளவு ஆயுசு நாட்களை வைத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்முடைய காலங்களையும் நேரங்களையும் நல்ல வகையிலையும் பயன்படுத்திட்டு இருக்கோம், தேவையில்லாத வகையில அதை வீணடிச்சுக்கிட்டும் இருக்கோம். நம்முடைய வேதம் நம்மளை பார்த்து என்ன சொல்லுது? நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. பிரயோஜனமான காரியங்களை நம்ம தினமும் செய்யணுங்க. ஏன்னா நம்ம பேலன்ஸ்ல எவ்வளவு இருக்கு, எவ்வளவு நேரம் இருக்கு அப்படின்னே தெரியாது. அதனால ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை உடனே செஞ்சிருங்க. ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேளுங்க. அப்பா, பிரயோஜனமான காரியங்களை செய்ய என்ன கரம் பிடிங்கன்னு சொல்லி அந்த ஆண்டவரை பார்த்து கேளுங்க. பிஸி பிஸி பிஸின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்லாதீங்க. உங்களை படைத்த தேவன் உங்களுக்கு அந்த நேரங்களை பரிசளிச்சிருக்கிறாரு. முதல்ல அவரு கூட உங்க நேரத்தை செலவிடுங்க. பாய்.